ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், நேற்று சட்டப்பேரவையில முதலமைச்சர் ஒரு தீர்மானத்தை அவையில முன்வைத்து பேசினாரு. அந்த மத்திய மாநில உறவுகள் தொடர்பாக, ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான உறவுகள் தொடர்பாக ஆய்வு செய்வதற்காக ஒரு குழுவை நியமித்திருந்தாங்க. அவங்க வந்து முதல் கட்டமாக உயர்நிலை குழுவினுடைய அறிக்கையை முதல் பகுதியை 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்க. அவர் வந்து இந்த பேரவையில அதை முன்வைத்திருக்கிறார். அப்போ அவர் பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சை நீங்களும் கேட்டிருப்பீங்க. அது தொடர்பாக சன்ல வந்து ஒரு நிகழ்ச்சியிலையும் சன் நியூஸ்ல பங்கேற்றீங்க.
கேட்டிருக்கேன். ஆமா.
அதை பற்றி நீ என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இது நீண்ட கால கோரிக்கை. இப்போ இந்த கோரிக்கை வந்து இன்னும் வலுப்பெறுது. அதாவது ஒரு காலத்தில் 1950ல இந்திய அரசு சட்டம் உருவான சமயத்தில் மூணு வகையான இந்தியாக்கள் இருந்தன. பிரிட்டிஷ் வந்து இவங்க நேட்டிவ் ரூலர்ஸ் இந்தியா, அதுவும் ட்ரைபல் இந்தியா. இந்த மூணும் பொலிட்டிக்கலி ஒரு ஸ்டேட் ஆனது வந்து 1950 ஜனவரி 26 தான், அன்னைக்கு தான்.
26
ஆமாம். இதை நான் சொன்ன உடனே அதிமுக சொல்ல வந்து ஒரு இதுவெல்லாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர் பிரிவினைவாதம் பேசுகிறாருன்ட்டாரு. நான் உண்மையை சொன்னால் அது பேர் பிரிவினைவாதம் தான். மூணு ஸ்டேட்டாக இருந்தது, ஒரே ஸ்டேட்டாக பொலிட்டிக்கல் ஸ்டேட்டாக இப்போ தான் ஆச்சு அப்படின்னு சொன்னா. எனிஹோ அதை விடுங்க. நான் சொன்னேன், அவர்லாம் இன்னும் கொஞ்சம் வரலாறுலாம் படிச்சுட்டு வந்து விவாதத்தில் கலந்துக்கிட்டாங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். அப்படி அதுக்கு மேலே என்ன சொல்கிறது அதை பற்றி. இப்போது அப்படி இருந்த அந்த காலகட்டத்தில் வந்து இந்தியன்கிற உணர்வு வந்து அன்னைக்கு it was imposed from above. அதனால வந்து அந்த இந்தியா நாடு, இந்திய ஒருமைப்பாடு அப்படிங்கிறதான் பிரதானமான நோக்கமாக இருந்தது எல்லாருக்குமே. Ambedkar believe in federalism. ஆனால் ஃபெடரலிசம் நம்புற அம்பேத்கர் வந்து முதல்ல ஒரு ஸ்ட்ராங் நேஷன் இருக்கணும். அப்போ யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸாக தான் இது இருக்க முடியும், ஃபெடரல் ஸ்டேட்டாக இல்லை. அது வந்து இது ஃபெடரலுக்கும் யூனிட்டரிக்கும் நடுவில் உள்ள ஒரு ஸ்டேட்டாக தான் இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து கொண்டு வந்தாங்க. அப்போது அந்நியாரும் வந்து அம்பேத்கர் வந்து இதை மறக்கலை, ஸ்டேட்ஸை மறக்கலை. அவங்களுக்கு சாவர்னிட்டி உண்டுன்னு சொன்னார். அவங்களுக்கும் சில அதிகாரங்கள், சட்டம் இயற்றுவதற்கு அதிகாரங்கள் உண்டு, எல்லாத்தையும் வரையறுத்தார். பிரச்சனை என்னன்னா, section 2 or 3 of the constitution வந்து ஸ்டேட்டுடைய பார்டரை டிமார்க்கேட் பண்ற அதிகாரத்தை வந்து யூனியன் கவர்மெண்ட் கொடுத்துருக்கு.
கொடுத்தது.
அப்போ அந்த ஒரு சட்டத்தின் மூலம், ஒரு ஷரத்தின் மூலம் யூனியன் நினைச்சா எந்த ஸ்டேட்டையும் வந்து எப்படி வேணாலும் மாத்திரலாம் அப்படின்னு இருக்கு. அன்னைக்கு தேதிக்கு இது ஏன் முக்கியமானதா இருந்ததுன்னா, உதாரணமா பெங்காலும் பீகாரும் ஒரு ஸ்டேட்டா ஆயிரும்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அவங்களோட ரெண்டு சட்டமன்றத்திலையும் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அந்த தீர்மானம் வந்து மேற்கொண்டு போறதுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய கன்கரன்ஸ் வேணும். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து அந்நியாரம் யூபி காரங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. யூபி காரங்களுக்கு இது பிடிக்கல. ஏன்னா இந்தியாவிலேயே பெரிய மாநிலமா இருக்கிறது யூபி தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா நம்ம ரெண்டாவது மாநிலம் ஆயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்கட்டில் பண்ணி விட்டாங்க. ஆக இந்த மாதிரியான அதிகாரங்கள்லாம் இருந்தது, இருக்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இன்னைக்கு இருக்கு. இப்ப இதனால வந்து என்ன, இது இது இந்த அதிகாரம் வந்து இந்த மாதிரி கொடுக்கப்பட்டதற்கு அப்புறம் மேற்கொண்டு அரசியலமைப்பு சட்டத்தின் ஸ்பிரிட்டை ஃபாலோ பண்ணாம லெட்டரை மட்டும் ஃபாலோ பண்ணி அதனுடைய, அதாவது சொல்லுவோம்ல, மேல் தோற்றம் உள்கிடக்கை ரெண்டு உண்டு, ஃபார்ம் அண்ட் கண்டென்ட். மேல் தோற்றத்தை மட்டும் அப்படி வச்சுக்கிட்டு உட்கிடக்கையை மாத்துற வேலைகள் வந்து இன்னைக்கு ரொம்ப நடந்துகிட்டு இருக்கு. திரு நரேந்திர மோடி வந்து முதலமைச்சராக இருந்தபோது அவர் பேசாத மாநில சுயாட்சி கிடையாது. நீட்டுக்கு வரவே கூடாதுன்னு பேசினவர் அவர் தான். ஜிஎஸ்டி நிச்சயமா கூடாதுன்னு பேசினவர் அவர் தான். அடுத்து ஒன்றிய அரசுல வந்து பிரதம மந்திரி ஆனவுடனே எல்லாத்தையும் மாத்திக்கிட்டார். இன்னைக்கு எப்படிப்பட்ட நிலைமையா இருக்குன்னா, இந்த ஜிஎஸ்டி எடுத்துங்க, மாநிலங்களுடைய வரி விதிப்பு அதிகாரங்கள் எடுக்கப்பட்டு விட்டன. அதுக்கு பல காரணங்கள், சில நியாயமான காரணங்களும் இருக்கு, பல காரணங்கள் இருக்கு. ஆனா நியாயமான காரணங்களுக்காக செய்யற செயல்களும் நியாயமானதா இருக்கணும். அதுல வந்து நம்ம வந்து பாலிடிக்ஸ் பண்ணிடக்கூடாது. இதுல என்ன பண்ணிட்டாங்க, ஜிஎஸ்டி கவுன்சில்ல ஒவ்வொருத்தருக்கும் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குன்னு டோட்டல் ஓட்டிங் ஸ்ட்ரென்த்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு ப்ரொபோர்ஷனேட் ரேஷியோ இருக்கு. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அந்த ப்ரொபோர்ஷனேட் ஸ்ட்ரென்த்தை கையில் வச்சுக்கிட்டு ஒரு 7-8 மாநிலங்கள் மட்டும் சென்ட்ரல் ஆள்ற அதே கட்சி வந்து மாநிலங்களே ஆண்டுகிட்டு இருந்ததுன்னா இவங்க வச்சதுதான் நாட்டாம். இப்ப நிர்மலா சீதாராமன் அடிக்கடி சொல்றாங்கல்ல, ஏன் பிடிஆர் இவ்வளவு பேசுறாரு, ஜிஎஸ்டி கவுன்சில் அவர் தானே மெம்பரு, ஜிஎஸ்டி கவுன்சில் ஒத்துக்கிட்டது தானே இது. எப்படி ஒத்துக்கிட்டது? தமிழ்நாடு விரும்புதோ விரும்பலையோ மெஜாரிட்டி அவங்ககிட்ட இருக்கு, அவங்க என்ன வேணாலும் பாஸ் பண்ணலாம். பார்லிமெண்ட் மாதிரி தான் என்ன வேணாலும் பாஸ் பண்ணலாம். அப்போ இன்னைக்கு உள்ள நிலைமை என்னன்னா, இப்ப பொம்மை ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் நினைச்சபடியெல்லாம் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டை கலைக்க முடியாது. ஆனா இந்த நாட்டுல எல்லாமே கடைசியில் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் வரணுமா? நீட்டுனா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும், ஜிஎஸ்டினா சுப்ரீம் கோர்ட்.
அன்றைக்கு வந்தது, அன்றைக்கு தீர்ப்பு வந்தது.
எப்படிங்க? ஆமா, இன்னைக்கு அந்த தீர்ப்பு வருமாங்கிறது சந்தேகமா இருக்கு. என்ன, ஒரு பெண் நீதிபதி இருக்காங்க, ரொம்ப உரத்த குரல்ல எது பேசணுமோ அதை பேசிக்கிட்டு எதை சொல்லணுமோ அதை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுடைய இப்ப இவர் அசாம் சீஃப் மினிஸ்டர் வந்து துப்பாக்கி வச்சு முஸ்லீம் சொல்ற மாதிரி ஒரு பிக்சர் ரொம்ப பெருமையா போட்டிருந்தாரு.
போட்டாரு.
அப்ப ஹேட் ஸ்பீச் இதுக்கெல்லாம் சேர்ந்து அவர் மேல வந்து ஒரு குற்றம் சுமத்தி வழக்கு போச்சுன்னா, அந்த வழக்குல வந்து அவங்க என்ன கேட்குறாங்க, நீங்க என்ன இந்த ஆளை மட்டும் குறை சொல்றீங்க, வேற யாருமே செய்யலையா? சுப்ரீம் கோர்ட் இப்படி கேட்குது. ஐயா இந்த ஆள்கிட்ட இருந்து ஆரம்பிங்க, சரி நீங்க சொல்லுங்க, நாங்க இந்த ஆள் மேல நடவடிக்கை எடுக்கிறோம், மேற்கொண்டு ஒன்றிய அரசு யார் யாரெல்லாம் ஹேட் ஸ்பீச்சோ அத்தனை பேரையும் கொண்டு வா, நீங்க ஆர்டர் போடுங்க. இது என்ன நியாயம், இவர் மேல நீங்க சொல்லிக் கொடுங்க. So the case was dismissed.
அந்த லேடி ஜட்ஜ் இருக்காங்க, ஃபர்கெட் நேம், அவங்க மட்டும்தான் உறுதியாக இருந்தாங்க. நோ, இது தவறு, ஹேட் ஸ்பீச் யார் பண்ணாலும் அவங்க மேல நடவடிக்கை.
நாகரத்னாவா சார்?
நாகரத்னா, மேடம் நாகரத்னா, அவங்க மட்டும்தான் நின்னாங்க. ஒளிக்கீற்றுகள், நாகரத்னா மாதிரி ஒளிக்கீற்றுகள் இன்னைக்கு வந்து இருக்காங்க. முந்தையெல்லாம் சுப்ரீம் கோர்ட் சொல்லி தெரியுமா, ஹைகோர்ட் சொல்லி தெரியுமா அப்படின்னு சொல்லுவோம், அதை கோட் பண்ணுவோம். இப்போ உள்ள நிலைமை சுப்ரீம் கோர்ட்ல அந்த ஜட்ஜி சரியா சொல்லுவாரு அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை மக்களுக்கு வர்றதே ஆபத்தானது. இப்போ அப்படிப்பட்ட சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி சில பேர் வந்து பத்திரிகையில் வந்து பேட்டி கொடுத்தாங்க, இந்த கேஸ் எல்லாம் சில கேஸ் எல்லாம் ஒரு சில ஜட்ஜிக்கே போகிற மாதிரி ஏற்பாடு நடக்குதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த நிலைமையில வந்து நம்மளை எது காப்பாற்றும்? ஒன்றிய அரசா, சுப்ரீம் கோர்ட்டா, மாநில அரசுகளா? அரசியலமைப்பு சட்டம் மட்டும்தான் காப்பாற்றும். அரசியலமைப்பு சட்டம் இறுக்கமானதாக இருக்க வேண்டும். மாநிலங்களுக்குள்ள அதிகாரத்தை இந்த பேக்டோர் வழியாக அதிகாரத்தை குலைச்சிடுறது, இந்த எஜுகேஷன் எமர்ஜென்சியில் எடுத்துகிட்டு போனாங்கல்ல அது மாதிரி பண்ணுறது, விவசாய இது அக்ரிகல்ச்சர் வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட், அதில் எதுக்கு விவசாயிகள் சட்டம் சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்டாங்க? பின்னாடி ஜகா வாங்கிக்கிட்டாங்கன்னா எலெக்ஷனுக்கு, யூபி எலெக்ஷனுக்காக அவங்க பின் வாங்கினாங்க. முதல்ல அதை ஏன் போட்டாங்க?
அது அப்படி ஒரு போராட்டமும் ஒரு 600-700 பேர் உயிர் தியாகமும் இல்லாம இருந்திருந்ததுன்னா அது நடந்திருக்காது.
யாரு கேட்கறது?
வெறும் தேர்தல் மட்டும் வந்தா கூட நடந்திருக்காது
நடந்திருக்காது. ஆமாம் ஆமாம். ஏன்னா இன்னைக்குள்ள ஒன்றிய அரசு என்ன நினைக்குதுன்னா, கூச்சல் போடட்டும் அதனால என்ன, ஒரு அஜிடேஷன் நடக்கட்டும் அதனால என்ன, 10 நாள் எல்லாரும் மறந்துடுவாங்க. நம்மகிட்ட தான் கையில தான் ஆயுதம் இருக்கு. அச்சாதீன் ஆரே நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு சொன்னா ஜனங்கள் அதை பற்றி நம்பிட்டு கொஞ்ச நாள் போவாங்க. 2047 இந்தியா உலகின் வல்லரசாக இருக்கும் சொல்லுவோமே. 2047 சொல்றவரு கேட்குறவங்க இவங்கள எத்தனை பேர் உயிரோடு இருக்க போறாங்கன்னு யாருக்கு தெரியும்? சொல்லுவோமே. இன்னும் 22 வருஷம் 21 வருஷம் கழிச்சு நடக்க போறதை பற்றி இன்னைக்கு பேசுவோமே. இன்னைக்கு உள்ள நிலைமை பற்றி பேசாமல் இருப்போமே. ஐயா, டிஸ்பாரிட்டி இன்கம் டிஸ்பாரிட்டி ஜாஸ்தியாகிட்டு இருக்கு, ஏழைகள் இன்னும் அதிகமாக ஏழையாகிறார்கள், பணக்காரர்கள் இன்னும் அதிக பணக்காரர்கள் ஆகிறார்கள். 10% பணக்காரங்கிட்ட இந்த நாட்டுடைய 75% சொத்து இருக்கு. இப்படியெல்லாம் நம்ம கேட்டோம்னா அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கலாமே. யாருக்கு வந்தது எல்லா இது? நேரு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணாரு இந்த இந்த நாட்டில் வந்து நம்ம வந்து அந்த பொதுத்துறை நிறுவனங்களெல்லாம் வந்து பிரைவேட் செக்டருக்கு வித்துருவோமே, அதுவும் நம்முடைய நண்பர்களுக்கு வித்துருவோமே. என்ன வந்தது? யார் என்ன கேள்வி கேட்பாங்க? இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் சில மாநிலங்கள் இப்போ ஏடிஎம்கே வந்து இதுல கொரோனா சமயத்தில் ஏடிஎம்கே நல்ல சர்வீஸ் பண்ணாங்க.
சார்.
Nobody can forget it. ADMK வந்து எதுக்கெடுத்தாலும் குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. 7.5% கொண்டு வந்தாங்க. ஆனா ஏடிஎம்கே எதுல தவறு பண்றாங்கன்னா, ஒரு கூட்டணி சொல்லி அமைச்ச உடனே அவங்களுடைய இது விவசாய சட்டத்துக்கு போய் கையெழுத்து போட்டு வர்றாங்க, ஓட்டு போட்டு வர்றாங்க. அடுத்து வந்து சிஏஏ வந்தா அதுக்கு வந்து ஓட்டு போட்டு வர்றாங்க. அப்போ இவங்க வந்து செயலற்று போய் விடுகிறார்கள். ஆனால் இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி பினராயி விஜயன் ஆகட்டும், திரிணாமுல் காங்கிரஸ் ஆகட்டும், திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும், இவங்க வந்து இதுல இருந்து ஸ்டெடியா இருக்காங்க. இது நடக்கக்கூடாது, இது நாட்டு நலனுக்கு ஏற்றது அல்ல. அதான் இவங்க இன்னைக்கு பேசுறதெல்லாம் இவங்களுடைய கட்சி நலனை பத்தி பேசல, நாட்டு நலனை பத்தி தான் இந்த கட்சிகள் பேசுறாங்க. ராகுல் காந்தி அதை பத்தி தான் பேசுறாரு. Democracy should not be threatened.
ஏன்னா நாம் அனைவரும் வாழ்வதன் அடிப்படையே நம்முடைய நாட்டின், இந்திய நாட்டின் ஜனநாயகம் தான், அது காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஃபைட் பண்றோம். அப்ப இன்னைக்கு வந்து இந்த கோர்ட்டை நம்பிக்கிட்டு கோர்ட்டுக்கு போவோம் நீதி கிடைக்கும், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கோர்ட்டுக்கு போனால் நீதி எடுக்கும், கோர்ட்டுக்கு போக வேண்டிய தேவையில்லாத அளவுக்கு சட்டங்கள் இறுக்கமாக இன்று வைக்கப்பட வேண்டும். அன்னைக்கு அம்பேத்கர் அப்படி இறுக்கமா வைக்கல. ஏன்னா அப்படி இறுக்கமா வச்சு நாடு சிதறுண்டு போயிடக்கூடாது, மாநிலங்கள் தங்களுக்குன்னு சொல்லிட்டு தன்னாட்சி தனியாட்சி எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு போயிடக்கூடாதுன்னு நினைச்சாரு. இன்னைக்கு அந்த நிலைமை இல்லை. இன்னைக்கு எந்த மாநிலம் வந்து நாகாலாந்துல இருந்து ஆரம்பிச்சு எந்த மாநிலமும் இன்னைக்கு வந்து தன்னாடு கேட்கறது இல்லையே. எல்லாருமே everybody have been brought under democratic fold. இன்னைக்கு வந்து ஜனநாயகத்தில் இருப்பதனால் உண்டான பலன்களை எல்லா மாநில மக்களும் உணர்ந்திருக்கிறார்கள். இந்தியா என்ற பெரிய நாட்டின் ஒரு அங்கமாக இருப்பதனால் உள்ள வசதி வாய்ப்புகளை எல்லோரும் உணர்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து இந்தியன்கிற கான்செப்ட் கீழே இருந்து வருதே. அதனால இன்னைக்கு வந்து நமக்கு தேவையானது நம்முடைய மாநிலங்களுடைய இது அதிகாரங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். அதே போல மாநிலங்கள்ல இருந்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரங்கள் உறுதிப்படுத்த விட வேண்டும். அதுதான் ரியல் ஜெனுயின் டெமோக்ரஸி. இதனால வந்து இன்னைக்கு கேட்கறது, அன்னைக்கே வந்து ராஜமன்னார் கமிட்டி ரிப்போர்ட் வந்து இதெல்லாம் யோசிச்சு பாருங்க.
இந்திய அரசு
கலைஞர் முதல்வராக வந்து அடுத்த வருஷமே இந்த ராஜமன்னார் கமிட்டியை கான்ஸ்டியூட் பண்ணார். இந்த ராஜமன்னார் கமிட்டி பத்தி இன்னைக்கு பல பேருக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனா ஒரு சில அமைச்சர்களுக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன். இதுதான் உண்மை. ரொம்ப ரொம்ப அன்பார்ச்சுனேட். ஆனா இந்த ராஜமன்னார் கமிட்டி வந்து என்ன சொன்னாங்க, அவங்க தமிழ்நாட்டை பத்தி மட்டும் பேசல. இதுதான் முக்கியமான உண்மை. சென்டர் ஸ்டேட் ரிலேஷனை பத்தி பேசினாங்க. அவங்க கொஸ்டினியர் தயார் பண்ணி யாருக்கு அனுப்புனாங்க? எல்லா ஸ்டேட் அசம்பிளிக்கும், ஸ்பீக்கர் ஆஃப் இது லோக்சபா, ராஜ்யசபா டெபுட்டி இவருக்கு வைஸ் சேர்மனுக்கு, vice president, chairman of Rajya Sabha, அடுத்து வந்து மிகச்சிறந்த பத்திரிகையாளர்கள், பப்ளிக் ஒப்பீனியன், எல்லாருக்கும் கொஸ்டின் அனுப்புனாங்க. அந்த கொஸ்டின் கேட்ட விடைகள் அடிப்படையில் வந்து அவங்க தங்களுடைய ரிப்போர்ட்டை தயார் பண்ணாங்க. முக்கியமான அதுல ஒரு அம்சம் இன்னைக்கு பல பேருக்கு அது தெரியறதில்லை. அதுல ஒரு கருத்து சொல்லப்பட்டது என்னவென்றால், கேஸ் அண்ட் ஆயில் எங்க எந்தெந்த மாநிலங்கள் இருந்தெல்லாம் எடுக்கிறோமோ அதுல காப்புரிமை வந்து அந்த மாநிலங்களுக்கும் அளிக்கப்பட வேண்டும், ராயல்டி வந்து அந்த மாநிலங்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். அஸ்ஸாம் அஜிடேஷனே நடந்திருக்காது. இதை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏத்துக்கிட்டு இருந்ததுன்னா அஸ்ஸாம் அஜிடேஷனே நடந்திருக்காது. அப்போ இது வந்து ராஜமன்னார் கமிட்டி வந்து இந்தியாவை பத்தி பேசுச்சு, இந்தியாவின் நலனை பத்தி பேசுச்சு. வரிசை அதுக்கப்புறம் நிறைய கமிட்டி சென்ட்ரலையும் ஃபார்ம் பண்ணாங்க. பூஞ்சி கமிட்டி இருந்தது, சர்க்காரியா கமிட்டி இருந்தது.
சர்க்காரியா
பிரச்சனை என்னன்னா ரெக்கமெண்டேஷன் வந்து போடுறது வந்து சில ரெக்கமெண்டேஷன் போட்டாங்க இவங்க எல்லாருமே. ஆனா அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து அழுத்தம் திருத்தமாக நடைமுறைப்படுத்த விடவில்லை. அது காங்கிரஸ் அரசா இருந்தாலும் சரி, அது பிஜேபி அரசா இருந்தாலும் சரி, நடைமுறைப்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறது முதல் கோளாறு. இன்னொன்னு, இந்த மெக்காலே சிஸ்டம் ஆஃப் இந்தியன் எஜுகேஷனை பத்தி சொல்லுவோம். இந்த திட்டத்தில் சில சிற்சில மாறுதல்கள் மேற்கூரையில் செய்யப்பட்டிருக்கின்றன, ஆனால் இதன் ஆணிவேர் களையப்பட வேண்டும் சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வந்து இன்னைக்கு இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன கொண்டு வரணும்னா, என்ன மாறுதல் கொண்டு வரணும்னா, இனிமே யாரும் நினைச்சபடி நாட்டாம பண்ணக்கூடாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசுகள், அது ஒன்றிய அரசா இருக்கட்டும், மாநில அரசா இருக்கட்டும், உள்ளாட்சியா இருக்கட்டும், அனைவருக்குமே அவரவர்களுக்கு உரிய அதிகாரங்கள், பொறுப்புகள் பூரணமாக அளிக்கப்பட வேண்டும். இதுதான் அடிப்படை. இதை பத்தி பேசுனது, இவ்வளவு அழுத்தம் திருத்தமா பேசுனது ஃபார்ம் பண்ண அத்தனை கமிட்டிலையும் ராஜமன்னார் கமிட்டி மட்டும்தான். மற்ற கமிட்டிகள்லாம் வந்து ஃபினான்ஸ் கமிஷனை பத்தி பேசுவாங்க, இன்னும் சில விஷயத்தை பத்தி பேசுவாங்க. ஃபினான்ஸ் கமிஷன் வெரி இம்பார்ட்டன்ட். 50% வேணும் அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வர்ற டேக்ஸ் ஃபண்ட்ஸ்ல இருந்து. அது சில பேர் வந்து ரொம்ப வேடிக்கையாக பேசுறாங்க, அதுங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டுங்க. சுவாமி, எதுவுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கிடையாது, ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்டு கிடையாது, எல்லாமே என் சொத்து, நான் கொடுக்குற வரி. அது என்ன அவங்க சொத்து இவங்க சொத்து? அப்ப நான் கொடுக்குற வரியை நான் ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்தனே, ஒன்றிய அரசுக்கும் தேர்ந்தெடுத்தேன், மாநில அரசுக்கும் தேர்ந்தெடுத்தனே. அப்ப ஏன் அதிகாரம் ரெண்டு பேருக்கு சம்மந்தப்பட்டது தானே? அப்ப அதைத்தானே கொடுக்கணும். சிம்பிள். வேற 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 திசையில பேசி குழப்பிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த போராட்டம், ஒருத்தர் கேட்டார், இதுல என்ன நடக்கும்? ஒரு 3 மாநில முதலமைச்சர்கள் சத்தம் போடுவாங்க, அதனால என்ன நடக்கும் அப்படின்னு. ஆமா, இப்ப அடிக்கடி சில பேர் கேட்கறாங்க, 40 எம்பி வச்சுக்கிட்டு என்ன பண்றீங்க, பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்கறாங்க. 40 எம்பி வச்சுக்கிட்டு 541 எம்பி உள்ள ஒரு சபையில என்ன செய்ய முடியும்? உரத்த குரல் எழுப்ப முடியும். நியாயத்திற்காக, நீதிக்காக உரத்த குரல் எழுப்ப முடியும். அதை எழுப்பிக்கிட்டே தான் இருக்கணும். என்னைக்கு வந்து இந்த உரத்த குரல் ஒன்றிய அரசால் கவனிக்கப்படும்? இந்த யூஎஸ் அக்ரிமெண்ட் போட்டாங்கல்ல, நம்ம அக்ரிகல்ச்சரை நாசம் பண்றாங்கல்ல, இதனுடைய இம்பாக்ட் வந்து சாதாரண குடிமகன் உணரும் பொழுது, எப்படி விவசாயிகள் சட்டத்தை பற்றி சாதாரண விவசாயிகள் உணர்ந்தார்களோ, போராட்டம் நடத்தினார்களோ, தங்கள் இன்னுயிரை ஈந்தார்களோ, அதன் காரணமாக அரசு பணிந்ததோ, அதுபோல் இவர்களுடைய தவறான பொருளாதார கொள்கைகளின் காரணமாக நாடே சீரழியும் நேரத்தில் உணரப்படும், இந்த மாதிரி ஒருத்தங்கிட்டே எல்லா அதிகாரமும் இருக்கிறது தப்பு, அவங்கவுங்களுக்கு வேண்டிய பொறுப்பையும் அதிகாரத்தையும் சேர்ந்து கொடுங்க அப்படிங்கிற குரல் மக்களுடைய குரலும் எழும். அந்த மக்கள் குரல் எழும்போது அதற்கு ஒரு தலைமை தேவை, அந்த குரலுக்கு ஒரு வடிவம் தேவை. அந்த வடிவம் தான் அன்றிருந்த ராஜமன்னார் கமிட்டி ரிப்போர்ட்டு, இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கிற Kurian committee report.
நீங்க சொன்னீங்களா சார், அன்றைக்கு வந்து ஒன்றிய அரசின் அதிகாரங்களை அதிகமாக, ஒன்றிய அரசுக்கு அதிகாரங்களை அதிகமாக வழங்கி மாநிலங்களை குறைவான அதிகாரங்களோடு படைக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்களுக்கு அப்படின்னு சொன்னீங்க. அதை நேற்று ஹிந்துல முதலமைச்சர் எழுதின கட்டுரையில சுட்டி காட்டுறாரு. அதாவது ஒரு தேவைக்காக இதெல்லாம் நீங்க சொல்றாரு, 35ல அந்த Indian act, government of India act, government of India act, அதுக்கப்புறம் எந்த சூழல்ல அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டதுன்னெல்லாம் சொல்லிட்டு ஒரு தேவைக்காக சில விஷயங்களை நாம செய்யறோம்.
Government of India Act.
அந்த தேவை தீர்ந்த பிறகு, சூழல் மாறிய பிறகு அதை ரிவர்ஸ் பண்ணணும்ல, அதை செய்யாம கிடைத்த அதிகாரங்களை அப்படியே வைத்துக் கொள்கிறோமே, அந்த இடம் மாறணும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா ஆமா,
பட் அதிகாரத்தை கையில வாங்கினவங்க திரும்ப அதை பகிர்ந்து கொடுப்பதற்கு மனித மனம் இடம் கொடுக்குமா அப்படிங்கிற கேள்வி வருது.
இடம் கொடுக்க. அது மட்டும் இல்லை, இன்னும் அதிகாரத்தை எடுக்கக்கூடிய அதிகாரம் தங்களிடம் இருக்கும்போது அவைகளையும் எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்படிதான் நினைச்சாங்க. அப்படிதான் எஜுகேஷன் போச்சு. எமர்ஜென்சி டயத்துல போச்சு எஜுகேஷன்.
போச்சு.
இதுல இருந்து ஸ்டேட் சப்ஜெக்ட்ல இருந்து. என்ன
ஸ்டேட் சப்ஜெக்ட்ல இருந்து எமர்ஜென்சில போச்சு, ஒத்திசைவு பட்டியலுக்கு போச்சு. ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு அரசு, ஒன்றிய அரசு எப்படி சட்டம் இயற்றுவது?
அதாவது அவங்க ஒத்திசை பட்டியலுக்கு வந்து ஸ்டேட் கூட கன்சல்ட் பண்ணி தான் போடணும். அந்த சட்டம் அமலுக்கு வரணும்னா 2/3 ஆஃப் the states வந்து கன்கரன்ஸ் கொடுக்கணும். If I remember correct.
கொடுக்கணும். சரி.
இப்போ யார் இதெல்லாம் பற்றி கவலைப்படுறாங்க, யாருக்கு இதெல்லாம் தெரியுதுங்கிறதுல அவங்க போகிறாங்க. ஆமாம், சாதாரண குடிமக்களுக்கு இதெல்லாம் தெரியலையே. மறுபடியும் சொல்லுகிறேன், 15 ஆண்டுகளாக கரைந்து கரைந்து கத்தி கொண்டிருக்கிறேனே, அரசியலமைப்பு சட்டம் ஒரு பாடமாக மாணவர்களுக்கு இருக்க வேண்டும். அது முக்கியம். அப்பத்தான் இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும் யார் இந்த நாட்டின் உண்மையான முதலாளிகள். பிரையாம்பிள் கிளீனா சொல்லுது, we people of India dedicate to ourselves this constitution. இந்திய மக்களாகிய நாம் நமக்காக என்று இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குகிறோம். இதுதான் உண்மை. அதாவது சில பேர் ஒரு மனுஷன் மேல இல்ல சார் கேட்கறாங்கல்ல, ஒரு மனுஷன் மேல இருந்தா என்ன நடந்துரும்னு.
நல்லா படிச்சவங்க அரசியலமைப்பு சட்டம்
ஒரே ஒருத்தர் தான், விபி சிங் தான் இருந்தார். அவரால் ஓபிசி ரிசர்வேஷன் கொண்டு வந்து முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி பல பேர் தான் கொண்டு வர முடியல. அந்த ஒருத்தருடைய உள்ள உறுதியினால. ஒரு அம்பேத்கர் தான் இருந்தார். உள்ள வர்றதுக்கே கஷ்டப்பட்டார். அரசியல் சட்டத்துக்கு உள்ள வர்றதுக்கே கஷ்டப்பட்டார். ஆனால் நல்ல வேளையா வந்து மண்டல் இருந்தார் இதுல கிழக்கு வங்காளத்துல. அதுக்கு ராஜேந்திர பிரசாத் இருந்தார். பாம்பேல இருந்து இவரை கொண்டு வாங்க, அம்பேத்கரை கொண்டு வாங்கன்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி உத்தரவு கொடுத்தாரு. அதன் காரணமாக நாம் அடைந்த பலன்கள் மிக பல. This constitution is not a perfect constitution. ஏன்னா பல்வேறு சக்திகளுக்கு இடையில காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டி இருந்தது. ஆனால் பேஸ் எப்படி வச்சார் Ambedkar? This is leading towards perfection. அது சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த மாமனிதருக்கு இந்திய நாடு என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறது. இந்திய மக்கள், ஏழை எளியவர்கள் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறார்கள்.
அவர் சொன்ன மாதிரி லீடிங் டு பெர்ஃபெக்ஷன் போகல சார், ரிவர்ஸ்ல தானே போகுது.
ஆமா, இப்ப ரிவர்ஸ்ல போகுது. அதனாலதான் பெர்ஃபெக்டா கொண்டு வந்துருங்கன்னு சொல்றோம். சில விஷயங்கள் இப்படித்தான், இதுக்கு மேல கிடையாது அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொல்லிடணும்.
பட் இப்போ முதலமைச்சர் எடுக்கக்கூடிய இந்த முன்முயற்சி நார்மலா நம்ம டிவி டிபேட்ல வரக்கூடியவங்க கேட்கிற கேள்விதான். இது கொண்டு வந்துட்டா என்ன பலன்? எத்தனையோ தீர்மானங்களை நீங்க சட்டப்பேரவையில போட்டீங்க, அதுக்கெல்லாம் என்ன பலன்? அதே மாதிரி இதுவும் ஒண்ணு. நீங்க சொன்ன மாதிரி, நீங்க ஒருவர் சொன்னதாக சொன்ன மாதிரி 3 மாநிலத்துல முதலமைச்சர்கள் நீங்க பேசுவீங்க, அதை தாண்டி என்ன நடந்துரும் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறாங்கல்ல. அப்படின்னா அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கான சூழல் வர்ற வரைக்கும், அதற்கான அதிகாரமும் வலிமையும் வர்ற வரைக்கும் ஒரு கட்சி இதை பத்தி எல்லாம் பேசவே கூடாதுன்னு அர்த்தமா?
அப்படித்தான் சொல்றாங்க. இதை உயிர்ப்போடு வைத்திருக்க வேண்டும்.
இதை உயிர்ப்போடு வைத்திருக்க வேண்டும்.
எனக்கு கழகங்கள் மேலேயே வந்து எனக்கு வருத்தம் என்னன்னா, ராஜமன்னார் கமிட்டி ரிப்போர்ட்டை வந்து அவங்க திரும்ப திரும்ப பேசியிருக்கணும். அந்த அளவுக்கு பேசப்படவில்லை.
பேசியிருக்கணும்.
நல்ல வேளையா இப்ப முதல்வர் அதை எடுத்துட்டார். வேற ஒன்றும் இல்லை, தொகுதி மறுசீரமைப்பு இதனால தென்னிந்திய மாநிலங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க? ஏன்னா எதனால? ஃபார் the simple reason, நம்ம வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுல வெற்றி கண்டோம். அரசுடைய, ஒன்றிய அரசுடைய இது அட்வைஸ் வந்து கேட்டு நடந்தோம். அதனால ஏற்கனவே நம்ம லூஸ் பண்ணியிருக்கோம். 1971லேயே வந்து நமக்கு வந்து 42 சென்டர் சீட்டாக இருந்தது 39 ஆச்சு. தமிழ்நாட்டுக்கு மட்டும் 42 இருந்தது, அது 39 ஆச்சு. 39 பாண்டிச்சேரி சேர்ந்து இன்னைக்கு 40 நமக்கு இருக்கிறது. அப்போ திரும்பவும் இது மாதிரி போயிடக்கூடாதுங்கிறதுனால தான் தமிழ்நாடு அரசு இதை ரொம்ப அப்ஜெக்ட் பண்ணாங்க, இது மாதிரி இருந்ததை. அதுக்கப்புறம் இப்போ இதை பார்த்தாங்கன்னா, வரலாறு பார்த்தாங்கன்னு தெரியும். முரசொலி மாறன் தான் அந்த கடிதத்தை மிஸ்ஸஸ் காந்திட்டு கொண்டு போய் கொடுத்தாரு அந்த காலத்தில். அப்போ இவங்க வந்து அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க, மிஸ்ஸஸ் காந்தி அதனுடைய நியாயத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அதனால 71 பாப்புலேஷன் ப்ரொப்போர்ஷன் எப்படி இருந்ததோ, அந்த சீட் எப்படி இருந்ததோ, 542 எப்படி இருந்ததோ, அது அடுத்த 25 ஆண்டுகளுக்கு இருக்கும்னு சொன்னாங்க. எதுக்காக? பாப்புலேஷன் அதுக்கு இடையில வந்து சமமாயிருச்சுன்னா அப்போ எந்த மாநிலமும் பாதிக்கப்படாது. ஆனால் பாப்புலேஷன் குறைச்சாங்க, யூபியும் குறைச்சாங்க. ஆனால் தென்னிந்திய மாநிலங்கள் குறைச்ச அளவுக்கு அவங்க குறைக்கல, மேல இருந்து கொஞ்சம் இறங்கி வந்தாங்க. மறுபடியும் 25 வருஷம் வாஜ்பாய் வந்து அதை நீடிச்சார். அப்போ 1971 ஆரம்பிச்சது, இப்போ 2021 முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சிருச்சு. அது இவங்க இன்னொரு 25 வருஷம் அதை நீடிச்சிருக்கணும், குறைஞ்சது 25 வருஷம். இது வந்து இவர் என்ன சொல்றாரு, நம்முடைய முதலமைச்சரும் அவர் ஒரு மீட்டிங் போட்டிருந்தாரு. அந்த மீட்டிங்ல வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்க, the allocation of seats to every state should be proportionate to the allocation as prevalent in 1971. அதாவது பார்லிமெண்ட் சீட்டை கூட்டத்தான் செய்வீங்க. 10 லட்சம் பேருக்கு ஒரு மெம்பர்னு சொல்லியிருந்து இன்னைக்கு 15 17 லட்சம்னு சொல்லி போறது அன்வியல்டியா போகுது. அப்ப யூபிக்கு வந்து 80ல இருந்து 120 ஆக்குனீங்கன்னா, 50% கூட்டினீங்கன்னா, எங்களுக்கு 40ல இருந்து 60 ஆக்கணும். அந்த ப்ரொபோர்ஷனாவது மெயின்டைன் பண்ணணும். அவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, தமிழகம் பாதிக்கப்படாது. என்ன பாதிக்கப்படாது? அவங்க 120 ஆனதுக்கப்புறம் உங்க 40 அப்படி இருக்கே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவர் முடிச்சுக்கிட்டார் சிஎம், அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் போட்டார். தீர்மானம் போட்டு கடிதம் எழுதினார், பிரதம மந்திரி கடிதம் எழுதினார், இது சம்பந்தமாக உங்களுடன் கலந்து பேச விரும்புகிறேன், நான் டேட் கொடுங்க. இன்னைக்கு வரைக்கும் டேட் கொடுக்கலங்க அதுக்கு. அப்ப இதெல்லாம் நமக்கு அச்சத்தை கலப்பாதா? நான் நல்லா ஃபங்க்ஷன் பண்ணிங்கிறதுக்கு எனக்கு பனிஷ்மெண்ட் வேணும்னா என்ன அர்த்தம்? அதான் இப்போ நடக்குது. ஃபினான்ஸ் கமிஷன்லேயே அதுதான் நடக்குது. ஸ்டேட் சைஸு, ஸ்டேட் பாப்புலேஷன், இதுதான் பிரைமரி ஃபேக்டர்ஸ். மற்றதுக்கு கொஞ்சம் இன்சென்டிவ் இருக்குது பெட்டர் பெர்ஃபார்மன்ஸுக்கு. ஆனால் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸுக்கு இருக்க இன்சென்டிவ் ரொம்ப கம்மி. அதனால தான் நம்மளுடைய ஷேர் குறைஞ்சிக்கிட்டே போகுது. நான் யூபிக்கு அதிகமாக தர்றதை பற்றி நான் வந்து என்னைக்குமே கம்ப்ளைண்ட் பண்ணல. என் குடும்பத்தில் ஒரு பிள்ளை சவல பிள்ளையா இருந்தால் நான் விட்டுருவேனா? அந்த பிள்ளை கொஞ்சம் ஊட்டச்சத்து கொடுக்கத்தானே செய்வேன். ஆனால் அதுக்காக நல்லா இருக்கிற பிள்ளை வந்து ஊட்டச்சத்து குறைக்கணுமா? அதுதானே கேட்குறோம். இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும், நமக்கு வந்து பதில் இல்லவே இல்லையே. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில அவங்க நினைச்சபடியெல்லாம் விளையாடலாம். அதனாலதான் கேட்குறாங்க, ஃபர்ம் it up.
The arrangements, the fiscal autonomy, the fiscal federalism, the political federalism, இதையெல்லாம் உறுதிப்படுத்துங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? இதை கேட்டால் உன்னுடைய பிரிவினைவாதிகள்னு சொல்றாங்க. இதை கேட்டா
அதான் எது பிரிவினைவாதம் அப்படிங்கிறதை பற்றிய பாடத்தையும் நீங்க சேர்த்து எடுக்கணும் சார்.
ஆமா.
அதுல மாநில சுயாட்சி தீர்மானம் 74ல இந்த ராஜமன்னார் குழு அறிக்கையோடு சேர்த்து மாநில அரசினுடைய கருத்துரைகளையும் சேர்த்து பேரவையில வச்சுட்டு கலைஞர் பேசும்போது அந்த தீர்மானத்தை முன்மொழிந்து பேசும்போது சொல்றாரு சார், அதுல எங்கேயும் பிரிவினைக்கான எந்த கூறும் இல்லை.
கிடையாது.
பல்வேறு மொழி, நாகரிகம், பண்பாடு, இந்திய ஒருமைப்பாட்டை பேணி கொண்ட இந்தியால இந்திய ஒருமைப்பாட்டை பேணி காக்கவும் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தவும் மக்களுடன் நெருங்கிய உறவு கொண்ட மாநில ஆட்சிகள் தடையின்றி செயல்படவும் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி கொண்ட உண்மையான கூட்டாட்சி முறையை உருவாக்கும் அடிப்படையில் அரசமைப்பு சட்டம் திருத்தப்பட வேண்டும்.
ஆமா.
இந்தியாவை அது தீர்மானம் ஏற்றுக்கொள்கிறது, இந்திய அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்கிறது, பிரிவினை கோரவில்லை. மாநிலங்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் செய்யறதுக்கு மாநிலங்களுக்கு ஒரு கூடுதலாக அதிகாரங்களை கொடுங்கள்னு மட்டும்தான் கேட்குது.
ஆமா.
எண்ணத்திலையும் பிரிவினை கிடையாது, எழுத்துக்கள்லையும் பிரிவினை கிடையாது. அவ்வளவு தெளிவாக இருந்ததுக்கு அப்புறமும் இவங்க பார்வையை வந்து பிரிவினை பிரிவினை பிரிவினைன்னு சொல்றாங்க.
இல்ல அந்நேரம் ஆமா.
இது டிவி டிபேட்ல மட்டும் இல்ல சார், மேல இருக்கிறவங்க வரைக்கும் அப்படிதான் பேசுறாங்க.
அது அந்நேரம் ஒரு ஜோக் உண்டு. ஆமா, அப்படிதான் சொல்றாங்க. அந்நேரமே வந்து கலைஞரை பத்திரிகையாளர்கள் சந்திச்ச போதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் கேட்டார், நீங்க என்ன பிரிவினைவாதம் பேசுறீங்களா? இந்த ராஜமன்னார் கமிட்டி ரிப்போர்ட் என்ன பேசுது? சென்ட்ரல் கவர்மெண்ட் பவர்லெஸ் ஆயிரும்னா பிரிவினைவாதம் பேசுறீங்களா? அது கலைஞர் சொன்னாரா, நண்பரே நாங்கள் தன்னாட்சி தானே கேட்டோம், தனியாட்சியா கேட்டோம் அப்படின்னு சொல்லி இதை விட பொருத்தமா ஒரே வார்த்தையில பதில் சொல்லியிருக்க முடியாது.
ஓகே சார், இது தொடர்பாக இந்த பேரவையில தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதற்கு பிறகு இது வந்து பிற மாநிலங்களுக்கும் போகும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாரு.
உடனடியாக அவங்க என்ன சொல்றாங்க, எதிர்கட்சிக்காரங்க எலெக்ஷனுக்காக கிளப்புறாருங்க. நான் சொல்றேன், ஆமாங்க, எலெக்ஷன் சமயத்திலையும் பேசுறாருங்க, அதுல என்ன தப்பு இருக்கு? எலெக்ஷன் சமயத்துல எதை பேசுவோம்? எது இந்த மாநிலத்துக்கு தேவையானதோ அதை பத்தி பேசுவோம். மாநில சுயாட்சி தேவை, அவர் அதை பத்தி மட்டுமா பேச, இல்லை எலெக்ஷன் சமயத்துல மட்டும்தான் பேசினாரா? இந்த டிமார்க்கேஷன் சமயத்துல, டீலிமிட்டேஷன் சமயத்திலே பேசினார், கடிதம் எழுதினாரு.
அது ஆமா, அரசியல் பிரதிநிதித்துவத்தை குறைத்து விடாதீர்கள்னு சொன்னா அது தேர்தலுக்காக ஒன்றிய அரசை எதிர்க்கிறீங்க. நிதி கொஞ்சம் கூட கொடுங்க, எங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் வரல, அதுக்கப்புறம் கடன் வாங்கினியே கடன் வாங்கினியேன்னு கட்டுப்பாடுகளை போட்டுட்டு இருக்கீங்க, போடுவீங்களே, நீங்க கொடுக்க வேண்டிய நிதி கொடுத்துட்டா நாங்க ஏன் இவ்வளவு கடன் வாங்க வேண்டியது இருக்குன்னு சொன்னா தேர்தலுக்காக நீங்க ஒன்றிய அரசை திட்டுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. மாநிலத்துக்கு கூட அதிகாரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி என்னென்ன வகைகள் எல்லாம் மாநிலங்களுடைய செயல்பாடு முடக்கப்பட்டிருக்கிறதுன்னு டிஸ்கிரைப் பண்ணுனா பிரிவினைன்னு சொல்றாங்க, தேர்தலுக்காக பேசுறாங்கன்னு சொல்றாங்க.
ஆக தேர்தலுக்காக அவங்க பேசுறதுதான் பேச்சு சார். அதுதான் உண்மையான நாட்டு நன்மை போல இருக்கு.
நான் என்ன சொல்றேன், தேர்தலுக்காகவும், ஆமா, தேர்தலுக்காகவும் இதை பத்தி பேசினால் அதுல எந்த தவறும் கிடையாது.
முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையில உண்டான
ஏன் தேர்தல் வந்து அரசியல் தானே? எல்லா கட்சிகளும் தேர்தலுக்காக அரசியல் பேசும்போது இவர் மட்டும் பேசக்கூடாதா? இவர் வந்து என்ன இன்னைக்கு மட்டும் பேசல, கன்சிஸ்டன்டா என்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு. அதை இன்னைக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்துறாரு.
நாம தான் இதை செய்யணும், நம்ம விட்டால் வேறு யாரும் இல்லை அப்படின்னு வரலாறு நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பேசும்போது முடிக்கிறார் சார். அது வந்து பேட்டன் வந்து ராஜமன்னார் கமிட்டியில இருந்து குரியன் கமிட்டிக்கு பேட்டன் வந்திருக்கு, கலைஞர்கிட்ட இருந்து ஸ்டாலின் வந்திருக்கு. மாநில சுயாட்சிக்கான முழக்கங்களை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு அப்படின்னு அதை புரிந்து கொள்ளலாமா?
கடைசியில டிஆர் மகாலிங்கம் அன்னைக்கு பாடின மாதிரி இன்னைக்கு முதல்வர் சொல்லிட்டாரு, நான் நன்றி யார் வருவார் அப்படின்னு சொல்லி. ஆனாங்க சிரிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், நிஜமாவே சொல்றேங்க, ஆஸ் அ தமிழ் நான் வந்து ஒரு ஆல் இண்டியா சர்வீஸில் பணிபுரிஞ்சவன், ஐஏஎஸ் ஆஃபீஸர் பணிபுரிஞ்சவன்.
வேலை பார்த்துருக்கீங்க.
நான் பிறப்பால் தமிழன், உணர்வால் தமிழன், ஆனால் உறுதியால், கட்டுப்பாட்டால், மெய்யாக ஒரு இந்தியன் அப்படின்னு தான் என்னை வளர்த்துருக்காங்க. அப்படித்தான் நான் பேச சர்வீஸில் வந்திருக்கு. நிச்சயமாக சொல்கிறேன், வங்காளிகள் வந்து ரொம்ப சுயமரியாதை உணர்வு மிக்கவர்கள், சந்தேகமே இல்லாமல். அந்த மாதிரி ஒரு மாநிலத்தில் பணிபுரிஞ்ச பெருமை எனக்கு இருக்குது. ஆனால் நிச்சயமாக இந்த மாநில சுயாட்சியை பற்றி இத்தனை வருஷம் தமிழர்களுடைய ஒரு முக்கியமான அரசியல் கட்சி பேசிக்கிட்டு இருக்கு. அது தன்னுடைய தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, இந்தியாவுக்கு மொத்த இந்தியாவுக்கும் தேவையான ஒன்றை பற்றி உரக்க குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல தமிழங்கிற முறையில் நிச்சயம் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தேகமே இல்லாம.
அது தமிழ்நாட்டுக்கானது மட்டும் இல்ல, அது தமிழ்நாட்டுக்கானது மட்டும் இல்லைன்னு சொல்றதுக்கு முன்னால அது மு க ஸ்டாலினுக்கான அதிகாரத்துக்காக இல்ல, திமுகவோட அதிகாரத்துக்காக இல்ல, தமிழ்நாட்டுக்கான அதிகாரத்துக்காக இல்ல, இந்திய மாநிலங்களுடைய உரிமை சார்ந்தது.
<laughs>
இந்திய மாநிலங்களுக்கு கூடுதலாக அதிகாரங்கள் வேணுங்கிறது பிஜேபி ஆளும் மாநிலங்களுக்கும் சேர்த்து அரசமைப்பு சட்டம் திருத்தப்பட வேண்டும், இந்திய அரசமைப்பு சட்டம் திருத்தப்பட வேண்டும்ங்கிறது தான் இந்த தீர்மானத்தோட முதலமைச்சருடைய உரையோட சாரம்.
ஆமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஓபிசி மாணவர்களுக்காக வேண்டி இது இல்லை, அந்த சென்ட்ரல் government 15% கொடுத்தாங்கல்ல, all India quota, அதுல வந்து 15% வந்து ஓபிசிக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டது என்ன, தமிழ்நாட்டில் உள்ள ஓபிசிக்கு மட்டும் போட்டாரா?
ஆனா AQ all India quota, all India கோட்டால தமிழ்நாட்டு மாநிலம் போட்டாரா?
அது இந்தியாவில் உள்ள எல்லா ஓபிசியும் தான் பயனடைஞ்சாங்க. அதனால
ஓகே சார், இதெல்லாம் எப்படி மக்களிடத்துல போய் சேரப்போகுதுன்னு சொல்ல வந்தேன். சேரும், சேர வேண்டிய வகையில சேரும், கண்டிப்பா சேரும்.
சேரும், நிச்சயமா சேரும்.
ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா. வணக்கம், வணக்கம்.